Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ibpsல இருந்து ஒரு ஜாப் வேகன்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தின கூடுதலான இன்ஃபர்மேஷனை தான் நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. அதாவது ibpsல இருந்து வேலை வாய்ப்பை இப்ப அறிவிச்சிருக்காங்க. ஆபீசர்ஸ் அண்ட் ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கான வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆபீசர்ஸ்ல scale one, scale two, scale three அப்படிங்கிற மூணு டைப்பான ஜாப் இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட்லையும் மல்டி பர்பஸ் ஜாப் வந்து இருக்க போகுது. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு ஆர்ஆர்பிஎஸ்ல தான் இருக்க போகுது. அதாவது ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ்ல தான் உங்களுக்கு இருக்க போகுது. தமிழ்நாடு கிராம வங்கியில தான் இந்த ஜாபை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதனாயிரம் வேகன்சி வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்க போகுது. நீங்க அப்ளை பண்ண பிறகு உங்களுக்கு வந்து கான்டாக்ட் ஆஃப் ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங்கை வந்து கொடுக்க போறாங்க. இந்த ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங் வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களுக்கு இருக்க போகுது. ஆன்லைன் எக்ஸாம் ப்ரீலிமினரி வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான ரிசல்ட் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம் மெயின் சிங்கிள் வந்து செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து ரெஜிஸ்டர் பண்றது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபன் ஆகுது. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபன் ஆகுது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓபன் ஆகும் போது எப்படி அப்ளை பண்றேங்கிறத நான் கண்டிப்பா இந்த சேனல்ல போடுறேன். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.